வணக்கம் இன்னைக்கு சக்கரை வள்ளிக்கிழங்கு சுடியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் ரெண்டு பெரிய சக்கரவள்ளி வள்ளிக்கிழங்க பொடியா கட் பண்ணி வேக வச்சு தோல் எடுத்து வச்சிருக்கேன் நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன் இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உருட்டி வச்சுக்கலாம் உருட்டி வச்சாச்சு இப்ப மேர் மாவு ரெடி பண்ணிக்கிறேன் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன் ஒரு பிஞ்ச அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் இப்ப இதை இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம் இந்த அளவு கொஞ்சம் திக்காவே கலந்துக்குங்க ஒன்றா போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு ஃப்ரிஸ்பே வந்த பிறகு எடுத்துடலாம் புறவள்ளிக்கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்